அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தன் அலங்காரம் பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். 67வது பாடல். பெறுதற்கு அரிய பிறவியை பெற்று நின் சிற்றடியை குறுகி பணிந்து பெற கற்றிலேன் மத கும்ப கம்ப தருகட் சிறுகட் சங்கரம சயில சரசவல்லி இறுக தழுவும் கடக சலாப பன்னிரு புயனே. விளக்கவுரை. பெறுதற்கரிய பிறவியை பெற்று நின். இந்த உலகில் மனிதராக பிறப்பது மிகவும் கடினம். இந்த உலகில் மனிதராக பிறப்பது மிகவும் அரிதான ஒன்று. அந்த அரிதான மனித பிறவியை நான் பெற்றுள்ளேன். நூற்றுக்கணக்கான பிறவிகளுக்கு பிறகு மட்டுமே ஒருவர் மனிதராக பிறக்கிறார். இது மிகவும் அரிதான வாய்ப்பு. அதை பெற நான் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளேன். சிற்றடியை குறுகி பணிந்து பெற கற்றிலேன் மத. இறைவா, உன் திருவடிகளை தவமிருந்து பணிந்து அடையக்கூடிய ஞானத்தை நான் கற்றுக்கொள்ளவில்லை. இறைவன் அடியார்கள் அடையும் ஆனந்த நிலையை அடைய வேண்டிய தன்னடக்கம், பக்தி, நற்குணம் ஆகியவை என்னிடம் இல்லை. எனவே நான் இன்னும் அவரை அடைய தயாராகவில்லை. கும்ப கம்ப தருக சிறுக சங்கரம் சயில சரசவல்லி. யுத்தத்தின் போது எதிரிகளை ஒடித்து தள்ளும் வலிமையான கைகளும் வாள் போன்ற கூர்மையான தோள்களும் கொண்ட போர்க்கள மலையில் பூத்த நறுமண மலர்கள் போன்றவனே. இங்கே இறைவன் அல்லது தேவி ஒரு போரில் வல்லமை பெற்றவர் என்று சொல்லப்படுகிறது. அவருடைய தோள்கள் யுத்தத்தில் துளைக்கக்கூடிய வாள் போன்ற சக்தி வாய்ந்தவை. அவர் ஒரு மலையின் மேல் பூத்த அழகிய மலர் போன்று ஒளிருகிறார். இறுக தழுவும் கடக சலாபன் பன்னிரு புயனே. பல தடைகளையும் கடந்து இறைவனின் திருப்புயங்களை இறுக்கமாக தழுவும் ஒரு வலிமை வாய்ந்த புடை கொண்டவர். இறைவனது மார்புகள் வலிமை மிக்கவை. அவற்றை தழுவும் அளவுக்கு தன்னை இறைவனுடன் இணைத்து கொள்ளும் ஒருவன் ஆன்மீக வழியில் முழுமையாக இறைவனை அடைந்தான், ஒன்றாக சேர்ந்தவரே என்று பெருமை கூறப்படுகிறது. மனித பிறவி என்பது அரிது. அந்த அரிதான பிறவியை பெற்றுவிட்டாலும் இறைவனின் பாதங்களை அடைய வேண்டிய பணிவு, ஞானம் எனக்கு இல்லை. இறைவன் போரில் வீரம் கொண்டவர். அவருடைய தோள்கள் வாளை போல் கூர்மையுடையவை. அவர் மலையில் பூத்த அழகிய மலர் போல அற்புதமானவர். அவரை தழுவி ஒன்றாக இணைவது போன்ற ஆனந்த நிலையை அடைய நான் இன்னும் தகுதியுடையவனாக என்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கான தகுதி இல்லையே என்று ஏங்குகிறேன் என்று கூறும் அருமையான பக்தி பாடல் இது. எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.